வந்திருக்கீசா திருச்சி மக்கள் இருக்காங்க கொஞ்சம் அவங்களை வெல்கம் பண்ற மாதிரி என்ன இது திருச்சி மக்களே எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி அவங்க பேசுன மாதிரி பேசணும்னு பார்த்தா ஹூ நீ அது திருச்சில இருக்க மக்கள் அனைவருக்கும் வணக்கம் தனுஷ் சார் ஃபேன்ஸ்க்கு முதல்ல வணக்கம் நாங்க என்ன பண்ணாலும் நீங்க கவனிக்க அவர் பேச்சுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு தெரியும் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து தனுஷ் சார் எங்களை வந்து உங்க மேடையில் வந்து ஒரு இடம் குடித்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி உங்களை அதாவது சின்ன வயசுல இருந்து சொல்லலாம் ஆமா ஏன்னா உங்க படங்கள் இதெல்லாம் பாத்துதான் நாங்க வளர்ந்துருக்கோம் என்ன சொல்றது எங்களோட கலந்த ஒருத்தர் தான் நீங்க அதனால தனியா பிரிச்சு இல்லை அருண் விஜய் சார் பயங்கரமா அட்மை பண்ணிருவன் சார் உங்களோடது அந்த டெடிக்கேஷன் இன்னொன்னு வந்து டிசிப்ளின்னு ஒரு வார்த்தை சார் இவனுக்குலாம் சொல்லுங்க சார் ரெண்டு நாள் ஜிம்முக்கு போறான்

இல்லையா இல்ல வேற என்ன பாட்டு போட்டு வீட்ல கேட்கலாம் பசங்க ஃபுல்லா பைக்ல பிரேக் அடிச்சா வச்சு விட்டாங்க அத வந்து லவ் ப்ரோபோஸ் பண்றதுக்கு வந்து சொல்றது இல்ல அந்த பைக்கை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஏரியால போய் பிரேக் அடிச்சோனே இப்படி போட்டு பிரேக் அடிச்சு ஒரு ரெண்டு நாள் பார்த்தாங்க மூணாவது நாள் அது வந்துச்சு சோலிய முடிச்சிட்டாங்க அடிச்சு எப்படா சண்டர் அந்த அளவுக்கு மியூசிக் போட்டு இன்னொன்னு வந்து

சார் என் நெஞ்சுக்குள்ள வந்து லப்டப் லப்டப் கேட்காது சார் தனுஷ் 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 ஃபுல்லா அந்த கூட்டமா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆமா இல்ல திருச்சி திருச்சிக்கு தனுஷ் சார்க்கு ஒரு ரொம்ப இது இருக்கு இல்ல ஆமா திருடா திருடி திருடா திருடி வாசு ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் வந்து ஒரு அந்த பாட்டு போடுறதா இருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் எங்க வரும் போலாம் ஏ பாத்தியா இந்த ஊர்ல தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இது எங்க ஊர் தான்ங்கற மாதிரி அது ஒரு இது

சொல்லு பாட்டு என்ன பாட்டு பாட்டு அப்படியே லூப்ல ஓடிட்டே இருந்துச்சு அந்த பாட்டு வந்து உண்மையிலேயே சூப்பரா ரொம்ப பிடிச்ச ஸ்லேட்ட வச்சா எழுத வச்சா பாட்ட வச்சா பறக்க ஸ்லேட்ட வச்சான் எழுத வச்சான்டா இருக்கும் ஸ்லேட்ல தான எழுதுவான் அதனால அப்படி இருக்கும் அது ஏட்ட வச்சான் எழுத வச்சான்டா ஏடுனா வந்து அது எப்படி வரும்னா ஏட்ட வச்சா எழுத வச்சா பாட்ட வச்சா படிக்க வச்சா மேக வச்சா மழைய வச்சா விளைய வச்சானே பாட்டு கச்சேரி மாதிரி போய்கிட்டு இருக்கேன் அப்படியா பாட்டு நல்லா இருந்தவன ரொம்ப உள்ள போயிட்டு மழைய வச்சானு மழை வருது மறுபடி ஆமா முடிச்சுக்கிறேன் பாட்டு கேட்டு கேட்டு வந்து இந்த பாண்ண வரி மட்டும் ஒரு ஓராயிரம் ரூபாய் கேட்டு அழகா சூப்பரா இருக்கா பண்ற மாதிரி இருக்கு எடுத்து என்னது இதை இசையும் அந்த சைடு பண்றதுக்கு உள்ள என்ன அர்த்தம் சூப்பர் சூப்பர் படல இன்னொரு நேரம் கேக்கணும் மழை வர ஒரே அதனாலதான் கண்டிப்பா கண்டிப்பா பட் பண்ண வரைக்கும் வெறித்திரமா எல்லாருமே சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க இல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தது அதுக்குதான் செய்து நாங்க போறோம் நீங்க